Sindhu Bhairavi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுல்லானோட அம்மா ரொம்ப சீரியஸாக ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அதுவும் இந்த சினேகாவோட ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகியிருக்காங்க. உங்கள் அம்மாவை குணப்படுத்தணும் அப்படின்னா பதினஞ்சு லட்ச ரூபா தேவைப்படும். ஆனால் அதை எல்லாத்தையுமே நாங்களே ஏற்றுக்கிறோம். ஆனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையை சொல்லணும், ஒரு விஷயத்த சொல்லணும். அதாவது சிந்து தனக்குத்தானே தாலியை கட்டிக்கிட்டா அப்படிங்கிற உண்மையை சொல்லணும். சிவா வந்து சிந்துவுக்கு தாலி கட்டலை அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அம்மா அந்த அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா நீ உண்மையை சொல்லிடுப்பா, இல்லைன்னா அம்மாவை காப்பாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்னேகாவும் ஸ்னேகாவோட அப்பாவும் அந்த பையனை இங்கே உண்மையை சொல்கிறதுக்காக கூட்டிக்கிட்டு வராங்க. கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விருந்து மாதிரி வச்சுருக்காங்களாட்டுக்கு. ஸோ அந்த இடத்துக்கு வந்து உண்மையை சொல்ல வர்றாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? கண்டிப்பாக சிவா ஸ்னேக சிந்துவை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவள் அப்பா கட்டலன்னா என்ன, நான் இப்போ கட்டுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தாலி கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.